தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய தெய்வீக நன்மைத்தனத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே நிரப்பியருளும். உம்மில் நம்பிக்கை உண்ட கொண்டவர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும். உமது அருள் உதவிகளை நாங்கள் எல்லா நிலையிலும் நாடி நிற்க மனதை தந்தருளும். எங்களுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய ஆவியானவரின் கொடைகளினால் எங்களை அபிஷேகம் செய்தருளும், ஆசீர்வதித்தருளும், வழிநடத்தியருளும். முழுமையான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் எங்களுக்கு தந்தருளும். மீட்பராம் இயேசுவே, உமது வானரசுக்கு எதிரான பாவம், சோதனை, துன்பம், விபத்து, சாத்தானின் தொல்லை, இருளின் அந்தரங்க சக்திகளின் மீதும் தீய மனிதர் மீதும் நாங்கள் கொண்டிருக்கிற பய உணர்வு, சந்தேகம், கோபம், இயற்கை சீற்றங்கள் முதலிய அனைத்து தீமைகளிலிருந்தும் எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள் அனைத்திலுமிருந்து அனைவரிடமிருந்து எங்களை விடுவித்து காத்தருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது தூய ஆவியின் வல்லமையால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பியருளும். தூய ஆவியின் கொடைகளான ஞானம், அறிவு, புத்தி, விமரிசை, பக்தி, திடம், தெய்வ பயம் ஆகியவற்றை எங்கள் மீது பொழிந்தருளும். ஆகையால் நாங்கள் சரியானவற்றை எப்போதும் செய்து உமது சித்தத்தின்படி நாங்கள் வாழ அருள் தாரும். இயேசுவே, நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம், புகழ்கின்றோம், நன்றி கூறி உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். திருப்பாடல் மூன்று. தாவீதின் புகழ்பா. தம் மகன் அப்சலோமிடமிருந்து தப்பியோடிய போது அவர் பாடியது. ஆண்டவரே, இந்த காலை வேளையில் நாங்கள் எழுப்பும் இந்த திருப்பாடலோடு எங்களையே அர்ப்பணித்து உம் அருள் வரத்திற்காக வேண்டுகிறோம்.
ஆண்டவரே, எம் எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர்! எம்மை எதிர்த்து எழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர்! கடவுள் அவரை விடுவிக்க மாட்டார் என்று என்னை குறித்து சொல்வோர் பலர். ஆயினும் ஆண்டவரே, நீரே எம்மை காக்கும் கேடயம், நீரே எம் மாட்சி, எம்மை தமிழ் தலைநிமிரச் செய்பவரும் நீரே. நாங்கள் உரத்த குரலில் உம்மிடம் மன்றாடுகிறோம். உமது திருமலையில் இருந்து எங்களுக்கு பதிலளியும். நாங்கள் படுத்துறங்கி விழித்தெழுந்து உம்மை கூவி அழைக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஆதரவு. எம்மை சூழ்ந்திருக்கும் பல்லாயிரம் பகைவருக்கு நாங்கள் அஞ்சாது விடா அஞ்சாமல் வாழ வேண்டும். ஆண்டவரே, எழுந்தருளும். எம் கடவுளே, எம்மை மீட்டருளும். எம் எதிரிகள் அனைவரையும் கன்னத்தில் அறையும், பொல்லாரின் பல்லை உடையும். விடுதலை அளிப்பவர் ஆண்டவர். அவர்தம் மக்களுக்கு ஆசி வழங்குவார், காத்து வருவார். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் இன்றைய நாளில் பாதுகாத்தருளும். ஆண்டவரே, என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும், என் பெருமூச்சை கவனித்தருளும். என் அரசே, என் கடவுளே, என் கெஞ்சும் குரலை உற்று கேளும். ஏனெனில் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, விடியற் காலையில் என் குரலை கேட்டருளும். வைகறையில் உமக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருப்பேன். ஏனெனில் நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவனில்லை. உமது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை. ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார். தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர். பொய் பேசுவோரை நீர் அழித்திடுவீர். கொலை வெறியரையும் வஞ்சகரையும் அருவருக்கின்றீர். நாமோ உமது பேரருளால் உமது இல்லம் சென்றிடுவோம். உமது திருத்தூயகத்தை நோக்கி இறை அச்சத்துடன் உம்மை பணிந்திடுவோம். ஆண்டவரே, எமக்கு பகைவர் பலர் இருப்பதால் உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும். உமது செம்மையான வழியை எமக்கு காட்டி அருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர். அவர்கள் என்னாரும் களித்து ஆர்ப்பரிப்பர். நீர் அவர்களை பாதுகாப்பீர். உமது பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்களிப்பர். ஏனெனில் ஆண்டவரே, நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குவீர். கருணை என்னும் கேடயத்தால் அவரை மறைத்து பாதுகாப்பீர். அருள்வாக்கு.
இன்றைய நற்செய்தி லூக்கா பத்து இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகள் அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த ச சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி கவனித்து கொண்டார். தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்து கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மன்றாட்டுக்கள். இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு அடுத்திருப்போர் மீதும் குறிப்பாக ஏழை எளியோர் மீது இரக்கம் கூற வரம் தாரும். இறைவா, அனாதைகள், கைவிடப்பட்டோர், விதவைகள் இவர்கள் மீது நாங்கள் இரக்கம் காட்ட எங்களுக்கு அருள் தாரும். இறைவா, சிறு குழந்தைகளின் மீதும் ரோட்டின் மீதும் பல இடங்களிலும் பிச்சை எடுத்து கொண்டிருப்போர் மீதும் நாங்கள் இரக்க குணத்தோடு இருக்க வரம் தாரும். இறைவா, வயது முதிர்ந்தோர், அனாதைகளாக திரிவோர் இவர்களை நாங்கள் இனம் கண்டு அவர்கள் மீது இரக்கம் கொண்டு இரக்க செயல்கள் புரிய எங்களுக்கு வரம் தாரும். இறைவா, வாயில்லாத ஜீவன்கள், அவற்றையும் நீரே படைத்தீர் என்பதனையும் அவற்றை துன்புறுத்தாமல் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களால் முடிந்த உதவிகளையும் உணவுகளையும் அளிக்க வரம் தாரும். விண்ணுலகில் இரக் இரக்கம் கொண்டு இருக்கும் இறைவா, நாங்களும் இரக்கமுள்ளவர்களாக வாழ வரம் வேண்டி உம்மிடம் வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, எங்களை காத்தருள வேண்டுகிறோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரென்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. அனைவருக்கும் kaalai வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.